அன்புசால் ஒழுகும் ஆன்மநேய செல்வர்களே, ஞானத்திரள் என்ற ஒரு ஞான நூல் பிரதி மாதந்தோறும் ஆன்மாக்களை சென்றடைந்து ஞானத்திரள் என்ற வலையை வீசி ஆன்மாக்களை உய்வு பெறும் இந்த உய்வு பெறச் செய்யும் ஞானத்திரளாக வெளிவரும் இந்த ஞானத்திரள் என்ற நூல் மிகவும் அரிய பல செய்திகளை உங்கள் இல்லத்துக்கே வந்து சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நூல். இந்த ஞானத்திரள் வந்த உடனே எடுத்து முதல்ல ஒரு பேஜ் ஃபுல்லாக பார்த்துட்டு தான் பூஜைக்கே நான் போகிறேன் டெய்லி. அந்த அளவுக்கு நல்ல அரிய பல செய்திகளை தன்னகத்தே கொண்டு இந்த வெளிவரும் நூல் லாப நோக்கமின்றி ஞானத்திரள் ஆசிரியர் காலையில் சொன்னது போல் சடங்கு சம்பிரதாயங்களை வள்ளலாருடைய வழியிலே தகர்த்தெறிந்து இறைவனுக்கும் ஆன்மாக்களுக்கும் நல்லதொரு பாலமாக அமைந்து வருகின்ற இந்த ஞானத்திரளை வாங்கி எல்லோரும் பயனடைந்து உங்களை நீங்களும் உங்களை சார்ந்தோரும் திருமுறையின் உண்மையான பயனை எல்லா ஆன்மாக்களும் உய்பெறச் செய்ய ஒரு வாய்ப்பாக கருதி இந்த நூல் வெளிவருகிறது. இந்த நூலை சந்தாதாரர்கள் இல்லாத ஆன்மாக்கள் இங்கே இருந்தீர்களானால் உடனே அதை சந்தாதாரராக்கிக் கொண்டு ஆண்டவனுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பாலத்தை அமைக்க ஏதுவாக இந்த நாள் அமையும் என்று சொல்லி உங்களிடம் வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நான் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.